ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் Ground ஃப்ளோரில் மட்டும் ரெண்டு பெட்ரூம் வீடு பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். ஸோ இந்த வீட்டில் என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் மட்டும் 24 ஃபீட் இருக்குது. ஸோ 24க்கு 15, 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கு. லிவிங் ஹால் பொறுத்த வரைக்கும் நல்லா மாசாக பெரிய சைஸில் லிவிங் ஹால். ஸோ நிறைய நம்ம கிளைண்ட்டு கேட்குறது எல்லாமே ஹால் வந்து நல்லா பெருசாக இருக்கணும், காரும் பார்க் பண்ணுறதுக்கு, இன்னோவா கார் பார்க் பண்ணுறதுக்கு பெரிய பார்க்கிங் வேணும், கிச்சனுமே வசதியாக இருக்கணும், எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கிற ஒரு சூப்பரான தனி வீடு இது. ஸோ மாஸ்டர் பெட்ரூம்க்கு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங் வரையும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஸோ சூப்பராக பக்காவாக ரெடி பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இந்த வீட்டுடைய இன்டீரியர் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணித்தரேன்னு பில்டர் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஷுவராக சொல்கிறேன், சூப்பராக இருக்கும் இன்டீரியர். மாடலர் கிச்சன் சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 கோடியே 5 லட்சம் வரும். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஸோ எதுக்காக நம்ம உடனே வீடியோ போகிறோன்னா, இந்த வீடுடைய இன்டீரியருக்கும் பார்க்கும்போது இந்த வீட்டுக்கான நிறைய போட்டி இருக்கும். ஸோ இந்த வீட்டை முன்னாடியே பார்த்து புக் பண்ணுறவங்க பண்ணிங்கன்னா பெஸ்ட்டு. ஸோ இந்த வீட்டை வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.